பிரதோஷ காலத்தில் நந்திதேவரின் நூற்றி எட்டு போட்டி துதிகளைப் பாடுவோம் ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அறத்தின் உருவே போற்றி ஓம் அகிலத்தை காப்பாய் போற்றி ஓம் அரனுக்கு காவலனி போற்றி ஓம் அரியாய் வந்து அமர்ந்தவனி போற்றி ஓம் அம்பல கூத்தனி போற்றி ஓம் ஆலயத்தின் முன்னிருப்பாய் போற்றி ஓம் இருளை ஒழிப்பவனி போற்றி ஓம் இடபமீ போற்றி ஓம் இடர்களை தடுப்பவனி போற்றி ஓம் இகபர இகபரசுகம் அளிப்பவனி போற்றி ஓம் ஈகையுடையவனி போற்றி ஓம் ச்சகனநீ போற்றி ஓம் உபதேசகாரணனி போற்றி ஓம் ஊக்கம் உடையவனி போற்றி ஓம் எருது குருவம் கொண்டவனி போற்றி ஓம் எங்களுக்கு வரம் தருபவனி போற்றி ஓம் ஏபல்களை ஒழித்தவனி போற்றி ஓம் அமர்ந்தவனி போற்றி ஓம் ஒப்பில்லாதவனீ போற்றி ஓம் ஓம் கார வடிவானவனீ போற்றி ஓம் ஔடதமாயிருப்பவனே போற்றி ஓம் கணநாயக நீ போற்றி ஓம் கஷ்டங்களை போக்குவாய் போற்றி ஓம் யாணமங்கள போற்றி ஓம் கலைகள் பல தெரிந்தோய் போற்றி ஓம் கற்பகத்தரு நிழல் அமர்ந்தாய் போற்றி ஓம் கஸ்தூரி நிறம் அணிந்தாய் போற்றி ஓம் கவலைகளை ஒழிக்கும் வல்லபனி போற்றி ஓம் காவலனே போற்றி ஓம் கிரிவல்லையன் துணையே போற்றி ஓம் கீர்த்திகள் பல பெற்றாய் போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் களைவாய் போற்றி ஓம் கூத்தனுக்கு மத்தளம் அடித்தாய் போற்றி ഓം കോലങ്ങൾ പോറ്റി ഓം കൈലാസീ പോറ്റി ഓം കന്ദ കയ്യമർത്തിനായ പോറ്റി ഓം കാളമെല്ലാം പോറ്റി ഓം പഞ്ചലിംഗത്തിൽ ഒരുവൻ നാനായ്പോറ്റി ഓം പരമശിവൻ തന് പോ பார்வதிக்கும் வாகனமாய் நின்றாய் போற்றி ஓம் பிரதோஷ காலம் உடையவனி போற்றி ஓம் தீர்ப்பாய் போற்றி ஓம் பிஞ்சகன் நேவல் போற்றி ஓம் புகழ்கள் பல பெற்றோய் போற்றி ஓம் பூத கணங்களுக்கு தலைவனி போற்றி ஓம் பூத பிசாசுகளை அடக்குவாய் போற்றி ஓம் மகாதேவனி போற்றி ஓம் மகிமை பல போற்றி ஓம் மகேஸ்வரன் தூதனி போற்றி மங்களநாயக நீ போற்றி ஓம் மதோன் தடுப்பாய் போற்றி ஓம் மஞ்சள் மகிமை கொடுப்பாய் போற்றி ஓம் மணங்கள் செய் நீ போற்றி ஓம் மந்திர உனக்கே போற்றி ஓம் அகிலமெல்லாம் உன்னருள் போற்றி ഉപദേശം ചെയായ്പ്പോറ്റി ഓം തണ്ടങ്ങളിൽ മേൽ അമർന്നായ്പോറ്റി மைகள்யாபரன் அருள் அறிந்தோய் போற்றி ஓம் போற்றி தஞ்சம் என்றவற் கருள் செய்வாய் போற்றி ஓம் நஞ்சுண்டவனை நாயகனாய் அடைந்தாய் போற்றி ஓம் நாகநந்தனின் நயனம் தெரிந்தவனே போற்றி ും പിും ആനായ്പോറ്റി ഓം പഴമും സുവയും പോറ്റി ഓം പണു കൾ പലസെവായം പാരെല്ലാം ഉൺപുഗൾ പോറ്റി ഓം പിറവിപ്പിണിയറുപ്പായ് പോറ്റി ഓം അടിയവെല്ലാം അൻപേ പോറ്റി ஓம் ஆண்டவனிடம் அன்பு கொண்டாய் போற்றி ஓம் ஆதார சக்தி மயம் பெற்றாய் போற்றி ஓம் சிவனின் வாகனம் ஆனாய் போற்றி ஓம் இன்னல்கள் தீர்க்கும் இறைவனி போற்றி ஓம் நீண்ட கொம்பு உடையவனி போற்றி ஓம் நீலாய தாட்சி அருள் பெற்றாய் போற்றி ஓம் நீலகண்டன் முன்னின்றாய் போற்றி ஓம் வேதங்களை காலாயுடையவ நீ போற்றி ஓம் வேள்விக்கு தலைவ நீ போற்றி ஓம் வித்யாகாரண நீ போற்றி ஓம் விவேகம் எனக்கு தருவாய் போற்றி ஓம் விண்ணுலகம் செல்லும் வழியே வில்வத்தின் மகிமையே போற்றி ஓம் வல்லமையை போற்றி ஓம் வேலுடைய போற்றி ஓம் மகாகாலனி போற்றி ஓம் மக்கள் பேறு தருவாய் போற்றி ஓம் மாயை களை போற்றி ஓம் வெள்ளை நிறம் உடையாய்போற்றி ஓம் உலகம் அறிந்த போற்றி ஓம் போமை உலகமெல்லாம் போற்றி ஓம் ஊஞ்சல் ஆட்டுபவனி போற்றி ஓம் ஊடலுக்கு உதவியவனி போற்றி ஓம் உபதேசம் பெற்றவனே போற்றி ஓம் அருள்வாய்ப் போற்றி ஓம் பிள்ளைகள் பொறுப்பாய் போற்றி ஓம் பிள்ளையார் சோதரனே போற்றி ஓம் மாயை ஏடுக்கும் மாடாய் நின்றாய் போற்றி ஓம் மாமன்னம் பணி செய்வார் போற்றி ஓம் மகாதேவன் கருணையே போற்றி ஓம் மே போற்றி ஓம் விண்ணோக்கு அரிய மருந்தே போற்றி ஓம் கண்டனின் வாகனமானாய் போற்றி ஓம் சிவனின் பாதியை சுமந்தாய் போற்றி ஓம் கைலையின் காவலனே போற்றி ஓம் மக்கள் குறை தீர்ப்பாய் போற்றி ॐ प्रदोषनायगणे पोटि पोटि